அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் எழுபத்தி ஒன்பது, நட்பு. குறள் எண் எழுநூற்று எண்பத்தி ஆறு. முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகம் நக நட்பது நட்பு. முகம் நக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகம் நக நட்பது நட்பு. முகம் மட்டும் மலரும்படியாக நட்பு கொள்வது நட்பாகாது. அன்பால் உள்ளம் மலரும்படியாக நட்பு கொள்வதே நட்பாகும். முகம் மட்டும் மலரும்படியாக நட்பு கொள்வது நட்பாகாது. அன்பால் உள்ளம் மலரும்படியாக நட்பு கொள்வதே நட்பாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.